Hi, வணக்கம். Welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சுவையான vadacurry எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரோட் சைட் கடைகளில், ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா இட்லியோடு வச்சு கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ vadacurry recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Kavitha's Flavour இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை திறந்து பாருங்கள்.
200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா 2 முறை கழுவிட்டு தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சுத்தமாக வடித்து எடுத்துட்டு இது கூட ஒரு 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவை 2-3 வழிகளில் நம்ம ரெடி பண்ணலாம். ஒன்று வடை மாதிரி தட்டி போடலாம், இல்லை ஆவியில் வேக வைக்கலாம், தோசை மாதிரி சுட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி கூட போடலாம். இன்றைக்கி நான் இட்லி தட்டில் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். ஒரு 4 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை குக்கரில் பண்ணலாம். நான் இன்றைக்கி குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு அரை ஸ்பூன் சோம்பு, 3 கிராம்பு, 2 பிரியாணி இலை, அதுக்கப்புறமா பட்டை ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். அன்னாசிப்பூ 2 சேர்த்துக்கலாம். கீரின பச்சை மிளகாய் 2, கட் பண்ண பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். vadacurryக்கு நம்ம போடுற கரம் மசாலாவோட அளவுகள், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் தான் நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு வதக்கியாச்சு. கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி போட்டுட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியா பவுடர், தேவையான அளவு உப்பு. இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வேக வச்ச கடலைப்பருப்பை வேறு நம்ம சேர்க்க போகிறோம். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா கெட்டி ஆயிரும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, சில பேருக்கு வந்து தண்ணியாக தேவைப்படும், சில பேர் கொஞ்சம் கெட்டியாக ஊற்றி சாப்பிடுவோம். ஸோ அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட அளவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பீஸ் அதில் சேர்த்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ குக்கரில் ஸ்டீம்லாம் போன உடனே கம கமன்னு நம்மளுடைய vadacurry ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.